அண்மை செய்தி, இன்று ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது? சென்னைக்கு மழைக்கான எச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், தெற்கு கேரளா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தென் தமிழக பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினத்தை பொறுத்தவரை தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மழை என்பது வழக்கத்தை விட அதிகமாக பெய்து பதிவாகியிருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி பகுதியில் பதினாலு சென்டிமீட்டர் அளவிற்காக கனமழையாகவும் பதிவாகியிருக்கிறது. இதே போன்று இன்றைய தினமும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதே போன்று வருகிற பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் வட கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பதினேழாம் தேதியை பொறுத்தவரை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய எட்டு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதே போன்று பதினெட்டாம் தேதியை பொறுத்தவரை ஆறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட இந்த டெல்டா மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களிலும் பதினெட்டாம் தேதி மழைக்கான கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னைக்கு கனமழைக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்பதாக பச்சை நிற எச்சரிக்கையே கொடுக்கப்பட்டிருக்கிறது. வினோத்.
வானிலை தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெயிலானி.